குத்தாலத்தில் கண்ணில்லாத இசைக்கலைஞரின் பாடல், மேளதாளங்கள், நாதஸ்வரம் முழங்க அம்மன், சிவன், corona வைரஸ் வேடம் அணிந்து விழிப்புணர்வு கலை நிகழ்ச்சி நடத்திய நாடக கலைஞர்களுக்கு தாயகம் அறக்கட்டளை சார்பில் நிவாரணம் வழங்கிய நிகழ்ச்சி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் corona தொற்றின் இரண்டாவது அலையின் காரணமாக கோவில் நிகழ்ச்சிகள் எதுவும் நடைபெறாமல் உள்ள நிலையில் நாடக கலைஞர்கள் மற்றும் இசைக்கலைஞர்களின் வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவர்களுக்கு உதவிடும் விதமாக மயிலாடுதுறை அருகே குத்தாலத்தில் உள்ள தனியார் பள்ளியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் இசை கலைஞர்கள் மேள வாத்தியங்கள் முழங்க சிவன் மற்றும் பார்வதி வேடம் அணிந்து கலைஞர்கள் நடன நிகழ்ச்சியை அரங்கேற்றினர். பின்பு யமன் மற்றும் சித்திரகுப்தன் வேடம் அணிந்து corona வைரஸை ஒழிப்போம் என்ற விழிப்புணர்வு நாடகம் நடைபெற்றது. மேலும் கலைத்தாய் அறக்கட்டளையை சேர்ந்த நாடக கலைஞர்கள் மற்றும் இசை கலைஞர்கள் என 100 கலைஞர்களுக்கு முதற்கட்டமாக அரிசி மற்றும் மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்பு வழங்கப்பட்டது. ஒவ்வொரு ஊர்களிலும் நாடக கலைஞர்களை வைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்த வேண்டும் என்றும் அப்போது நாடக கலைஞர்கள் கோரிக்கை விடுத்தனர்.